ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று அர்ஜுன் தாஸ் அவர்கள் படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு செம்மையான ட்விட்டரில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அந்த போஸ்ட்ல நம்ம அஜித் சார் கூட நடிச்சதை பற்றியும் அண்ட் இன்னொரு தடவை நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையை வெளிப்படுத்தியிருக்காரு. அப்படி அந்த போஸ்ட்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மீது நம்பிக்கை வைத்ததுக்கு அஜித் சாருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் உங்களோட ஒர்க் பண்ண ஒவ்வொரு நாளும் என்னோட பிக்கெஸ்ட் மெமரிஸ், உங்களோட அன்பு அண்ட் பெருந்தன்மை, அங்கே நடந்த ஜோக்ஸு, செம்மையான ஃபன் மொமெண்ட் அண்ட் உங்க கூட பண்ண டிராவல், இது இல்லாம நாம ரெண்டு பேரும் பேசின அந்த உரையாடல்கள், உங்களோட ரொம்பவே அழகான அட்வைசஸ், இதை எதையுமே என்னோட வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன். அண்டு நான் நான் அஜித் சாரோட மூவிக்கு மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன் பண்ணேன். ஆனால் நினச்சி கூட பார்க்கல நான் அஜித் சார் கூட நடிப்பேன்னு. நான் இப்போவும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் திரும்ப உங்க கூட ஒரு படம் பண்ணணும், அது எந்த ரோலா இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்க கூட திரும்ப படம் பண்ணணும் அப்படின்னு அவர் ஆசையை தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அஜித் சாரோட ஃபேன்ஸுக்கும் ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. உங்களோட லவ்வுக்கு நான் மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் குட் பேட் அக்லி படம் பார்த்துட்டு உங்களுக்கு மிகப்பெரிய பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், செம்மையா என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஹார்ட்லேருந்து நான் உங்களுக்கு செம்மையான thanks சொல்லிக்கிறேன். அண்ட் நீங்க பண்ண ப்ராமிஸை மறந்துடாதீங்க, அகைன் ஒரு படத்துல என்ன கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட் அஜித் சார் கூட படம் பண்ணணும்னு ஆதிக் ரவிச்சந்திரனும் சரி அர்ஜுன் தாஸும் சரி ரொம்பவே விருப்பப்பட்டு வெயிட்டிங்ல இருக்காங்க. சீக்கிரமே அந்த மொமெண்ட் நடக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அர்ஜுன் தாஸ் சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.